கதிர் வெடித்து பிழம்பு விழ, கடல் கொதித்து சூடேற்ற, நதி வருமுன் மணல் தருமுன், நதி வருமுன் மணல் தருமுன், பதிமதுரை பெருவெளியில் பாண்டியன் கை பார்த்தவளே, உன்னை நான் வணங்குவதும் என்னை நீ வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் தென்புலவர்தனை வாழ்த்துகிறேன். தமிழ் புலவர் வாழியரோ. இன்றைய உரைக்கு முன்னால் நீங்கள் அழைப்புதலிலே ஒரு வார்த்தையை வைத்திருந்தீர்கள். எனக்கு மிகவும் பிடித்ததாக இருந்தது. Fly high as an angel. Fly high as an angel. ஒரு சம்மனசை போல், ஒரு தேவதூதரை போல் மிக உயரமாக நீங்கள் பறந்து சாதனை படையுங்கள் என்கிற அர்த்தத்திலே அந்த வார்த்தை இருக்கிறது. இது போன்ற களங்கள் எல்லாம் ஏன் ஏற்படுத்தப்படுகிறது என்கிற ஒன்றை நீங்கள் மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும். வாழ்வு என்பது ஒரு கொடை. அந்த கொடை நமக்கு கிடைத்திருக்கிறது. எத்தனையோ பேர் இப்படிப்பட்ட ஒரு கல்லூரியை எட்டி பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைக்காமல், வரம் வாய்க்காமல் எங்கோ முடங்கி போயிருக்கிறார்கள். நம்மை போன்று கல்லூரியிலே வந்து படிக்கிற ஆற்றலும் எல்லா திறமையும் உள்ள பல்வேறு இளைஞர்கள் இளைஞர்கள் இன்றைக்கு கூலி தொழிலாளியாக போய்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பும் வரமும் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் இந்த வாழ்வு உனக்கு ஒரு கொடையாக இருக்கிறது. அந்த கொடையை நான் மிகச்சரியாக வாழ்ந்து முடித்தாக வேண்டும் என்கிற லட்சியத்தை உன்னுடைய மனதிலே நீ போட்டுக்கொள். அதற்குத்தான் இது போன்ற படைப்பாக்கங்களை வெளிப்படுத்துகிற ஒரு களம் உனக்கு தரப்படுகிறது. ஏன் நமக்கு போட்டி வைக்காங்க? ஒரு கேள்வியை எழுப்பி பார்க்கணும். ஏன் எனக்கு பேச்சு போட்டி வைக்கிறாங்க? நீ பேசணுங்கிறது ஒரு விஷயம்தான், அதுல இன்னொரு விஷயம் ஒளிந்திருக்கிறது. நீ ஒரு சப்ஜெக்டுக்குள்ளால நின்று பேசுற, அந்த பேச்சு பலருடைய மனங்களிலே விதையாக போய் விழ வேண்டும் என்கிற காரணத்தால் தான் பேசுகிற உன்னுடைய திறமையை வளர்க்கிற அதே நேரம் இந்த சமூகத்திலே ஒரு மாற்றம், ஒரு ஏற்றம், ஒரு விடியல் உருவாகி விடாதா என்கிற ஏக்கம் இங்கிருக்கிற பெரியவர்களுக்கெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் எங்களை போன்றவர்களை இங்கே அழைத்து பேச செய்கிறார்கள். ஒரு வாழ்வு இந்த கொடையாக கிடைத்திருக்கிறது, இந்த கொடையை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள்? ராஜாஜி சொல்லுவார், இளைஞர்கள் விதை நெல் அப்படிம்பார். நெல்லுல நிறைய டைப் இருக்குது. விதைக்கிறதுக்கு பயன்படுத்துறது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, அந்த விதை நெல் தான் இங்க இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களும். நீங்கள் தான் அடுத்த தலைமுறையை, அடுத்த இந்த நாட்டை, இந்த உலகத்தை இயக்குகிற இயங்கு சக்திகள். அப்போ நீங்கள் இந்த விதை நெல் எவ்வளவு வலிமையானதா இருக்கோ அந்த அளவுக்கு தான் அதனுடைய அடுத்த விளைச்சல் இருக்கும். அதனால்தான் சொன்னாரு, இளைஞர்கள் இந்த நாட்டினுடைய விதை நெல். இந்த ரப்பர் வாங்குவோம், ரப்பர் நல்லா வளரலைன்னா சொல்லுவாங்க வயசானவங்க, அந்த ரப்பரை பத்தி தெரிஞ்சவங்க, ஏதோ சீக்கு பிடிச்ச சரியில்லாத ஒரு ரப்பர் கொட்டையில இருந்து இந்த ரப்பர் வந்திருக்கு, அதான் நல்லா இல்லைம்மா. எந்த மரமாக இருந்தாலும் அதனுடைய விதை சரியாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு விதை நெல்லாக இருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளால் எவ்வளவு ஆற்றலை, எவ்வளவு அனுபவத்தை, எவ்வளவு அறிவாற்றலை நீங்கள் சேமித்துக் கொள்ளுகிறீர்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை உன்னதமான இடத்திற்கு எடுத்து செல்லும். இன்னைக்கு எத்தனையோ போட்டிகள் உங்களுக்கு நேற்றுக்கு நடந்திருக்கு. அந்த ஸ்கிரீனிங்ல நிறைய பேர் ஜெயிச்சிருப்பீங்க, கொஞ்சம் பேர் அந்த அந்த எல்லை கோட்டை கடந்து வர்றதுக்கு தாமதிச்சிருப்பீங்க, கொஞ்சம் பின்னால நின்றுப்பீங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஒருவேளை வாய்ப்பு இருக்காது. எனவே எந்த இடத்திலையும் நான் தோற்றேன் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். நிறைய பேச்சாளர்கள் வருவாங்க நமக்கு முன்னால, அல்லது பெரிய சாதனையாளர்கள் எல்லாம் வருவாங்க. ஆனால் அவர்களெல்லாம் உங்களிடம் ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள், அதை நீங்கள் நம்பி விடக்கூடாது. என்ன வார்த்தையை சொல்லுவாங்கன்னா, நான் முதல் களத்திலேயே வெற்றி பெற்று விட்டேன், நான் போன முதல் மேடையிலேயே எல்லாரையும் சாய்த்து விட்டேன், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அதை யாரும் நம்பி விடாதீர்கள். எல்லா மனிதனும் எப்படி நம்ம நடக்க படிக்கிறோமோ அப்படித்தான் பேச படிக்கிறோம். எப்படி நாம் நடக்க படித்தோமோ அப்படித்தான் நாம் நடனமாட படிக்கிறோம். எப்படி நாம் நடக்க படித்தோமோ அப்படித்தான் நாம் சாதனையாளர்களாக, அறிவிலே ஆற்றலிலே மிகப்பெரிய IAS IPS ஆக எதுவாக வேண்டுமானாலும் மாறுவது நாம் எப்படி நடக்க படித்தோமோ அப்படித்தான். அது இயற்கை, அதை மாற்ற முடியாது. பொய் சொல்லலாம், நான் பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா வாழ்க்கையில் முதல் படியில் நாம் நடக்க படிக்கிற போது விழுந்து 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 எழுந்து நடக்கிறோம். அதுதான் உண்மை. எந்த போட்டியாக இருந்தாலும் சரி, நேற்று ஒருவேளை நீ தவற விட்டிருக்கலாம். நேற்று தவற விட்டதால் இனி வாழ்க்கை முழுவதும் நான் தவற விட்டுவேன் என்று மட்டும் நீங்கள் நினைத்து விடாதீர்கள். தோல்வி வெற்றியின் படிக்கல் என்று சொல்லுவார்கள். தோல்வி ஒரு அனுபவமாக இருக்கட்டும். இந்த மேடையில வந்து நின்று பேசுறதே ஒரு பெரிய அனுபவம் தான். அந்த அனுபவத்தை நீங்கள் சேமிச்சுக்கிடணும். அந்த அனுபவம் தான் உங்களை ஆற்றலாளர்களாக மேல தூக்கி கொண்டு போயிட்டே இருக்கும். நீங்க எல்லாரும் இன்னொருத்தரை தோக்கடிக்க வந்திருக்கீங்களா? இது ஒரு பெரிய கேள்வி. நீங்க எல்லாரும் இன்னொருத்தரை தோக்கடிக்க வந்திருக்கீங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்படியாவது அவளை நான் தோக்கடிச்சிருவேன், அவனை நான் தோக்கடிச்சிருவேன். தயவு செய்து இப்படி சிந்திக்காதீர்கள். அவனையோ அவளையோ தோற்கடிப்பதற்காக வந்தவர்கள் நாம் அல்ல, நாம் வெற்றி பெறுவதற்கு வந்தவர்கள்.
யாரையும் தோற்கடிக்க வந்தவர்கள் அல்ல நாம் வெற்றி பெற வந்தவர்கள். இதை உங்களுடைய மனதிலே நீங்கள் ஆழமான விதையாக பதிவு செய்யுங்கள். யாரையும் தோற்கடிப்பது நம்முடைய நோக்கம் கிடையாது. நாம் வெற்றி பெற வேண்டும், அது நோக்கம். ஆனால் அந்த வெற்றி எப்படி இருக்கணும் தெரியுமா? நேர்மையான வெற்றியா இருக்கணும். அண்மையில நான் ஒரு ஓட்ட பந்தயத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன். தொலைக்காட்சியில் அதை திரும்ப திரும்ப ஒளிபரப்புனாங்க. ஒரு ஓட்ட பந்தயம், நிறைய நாட்டு வீரர்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறான். அதுல முன்னால யார் ஓடிட்டு இருக்காங்கன்னா, தென்னாப்பிரிக்கால இருந்து ஒரு நீக்ரோ ஒருத்தர் வந்து ஓடி முன்னால வர்றார். அவருக்கு பின்னால வர்றவர் ஸ்பெயின். அவர் சட்டையில எழுதியிருக்கு, அவர் ஸ்பெயின் நாட்டில் உள்ளவர். அவரை தொடர்ந்து அவர் அங்க போயிட்டார் தென்னாப்பிரிக்கா. இங்க வர்றார் அடுத்த ஆள் ஓடி. இந்த தென்னாப்பிரிக்காக்காரர் என்ன நினைச்சார் தெரியுமா? நான் எல்லை கோட்டை கடந்துட்டேன்னு சொல்லி ஒரு இடத்துல நிக்கிறார். ஆனால் ஸ்பெயின் வீரனுக்கு தெரியுது, எல்லை கோடை அவன் தாண்டல, இன்னும் ஒரு எட்டுத்த முன்ன போனாதான் எல்லை கோடை தாண்ட முடியும், அப்பதான் வெற்றி. ஆனால் இந்த தென்னாப்பிரிக்கா வீரன் என்ன நினைக்கிறான்னா, நான் எல்லை கோடை தொட்டு விட்டேன்னு அதிலே நிக்கிறான். பின்னால ஓடி வந்த ஸ்பெயின் வீரன் சத்தம் போடுறான், எல்லை கோடை நீ தாண்டல, தாண்டு தாண்டுங்கிறான். அவன் மொழியில தென்னாப்பிரிக்காக்காரனுக்கு புரியல. அவன் அங்கேயும் இங்கேயும் பார்த்துக்கிட்டு ஜெயிச்சுட்டு தான் நின்றுட்டு இருக்கான். பின்னால வந்த ஸ்பெயின் வீரன் என்ன பண்ணான் தெரியுமா? அந்த தென்னாப்பிரிக்கா வீரன் ஒரு தள்ளு தள்ளுனான். அவன் எல்லை கோட்டை தாண்டிட்டான். தென்னாப்பிரிக்காக்காரனுக்கு முதல் பரிசு கிடைக்குது, ஸ்பெயின்காரனுக்கு கிடைக்கல. அவன் வெளியே வர்றான். பத்திரிகையாளர்கள் கூப்பிட்டு கேட்கிறாங்க, நீ ஓடி எல்லை கோட்டை தாண்டி இருந்தால் ஸ்பெயின் நாட்டிற்கு இந்த வெற்றி கிடைத்திருக்கும், ஆனால் ஏன் நீ அந்த தென்னாப்பிரிக்காக்காரனை எல்லை கோட்டை தாண்டி பிடிச்சு தள்ளுன அப்படிங்க. அவன் சொல்றான், அந்த வெற்றி என்னுடையதல்ல, அந்த வெற்றி தென்னாப்பிரிக்காவினுடைய வெற்றி. அவன்தான் மிகச் சிறப்பாக விளையாடினான், அவன்தான் மிகச் சிறப்பாக ஓடி வந்தான். ஆனால் எல்லை கோடு எது என்று தாண்டி விட்டதாக நினைத்தான். அதனால் தான் அவனை நான் தள்ளிவிட்டு அவனுக்கு முதல் பரிசை கொடுத்தேன். அதில் ஒன்றும் தப்பில்லை. ஏனென்றால் நான் நீங்கள் சொன்னது போன்று ஓடி அந்த எல்லையை கடந்திருக்க முடியும். ஆனால் ஏன் நான் எல்லையை கடக்கலைன்னா, என் அம்மாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? பத்திரிகையாளர்கள் இப்பதான் விழிக்கான், அம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன்னா, ஏன் என்னுடைய அம்மா நீ கொண்டு வருகிற வெற்றி உன்னுடைய நேர்மையான வெற்றியாக இருக்க வேண்டும். யாரையும் தோற்கடித்தல்ல நீ கொண்டு வர வேண்டிய வெற்றி, நீயாக வெற்றி பெற்று கொண்டு வர வேண்டிய வெற்றி, அதை நீ என் காலில் கொண்டு வை அப்படின்னு தான் எங்க அம்மா சொன்னா. நான் தென்னாப்பிரிக்கா வீரனை ஓவர்டேக் பண்ணி அவன் நிற்கும் போது நான் ஓடி ஜெயிச்சிருந்தேன்னா அது நேர்மையானதல்ல. அவன் எல்லை கோட்டின் ஒட்டுல தான் நின்னான். எனவே வெற்றி அவனுக்குரியது. என்னுடைய அம்மாவுக்கு முன்னால் நான் ஒரு நேர்மையான வீரனாக நிற்க வேண்டும், அதுதான் என்னுடைய முதல் எண்ணம் என்று சொன்னான்.
என் அன்புக்குரியவர்களே, போட்டி என்பது அதுதான். நம்முடைய போட்டியிலே ஒரு நேர்மை இருக்க வேண்டும். இந்த உலகத்திலேயே நம்ம வெற்றி அடைந்து வரும்போது உங்களை பார்த்து பொறாமப்படாத ரெண்டே ரெண்டு ஜீவன்கள் இருக்கு. யாருன்னு தெரியுமா? நாளைக்கு நீ நிறைய பரிசுகளை குமிச்சிட்டு வர்ற, இல்ல பெரிய பேச்சாளன் ஆயிடுற, பெரிய சிந்தனையாளன் ஆயிடுற, இந்த கல்லூரியிலே படிச்சுக்கிட்டு ஒரு IAS அதிகாரி ஆகி இந்த மாவட்டத்துக்கே கலெக்டரா வர்ற, அப்ப கூட உன்னை பார்த்து பொறாமைப்படாமல் ஏன் பிள்ளைன்னு ரெண்டு பேர் கொண்டாடுவாங்க. யார் தெரியுமா? ஒண்ணு உன்னுடைய அப்பாவும் அம்மாவும், இன்னொன்னு யார் தெரியுமா? இங்க இருக்கிற உன்னுடைய பேராசிரியர் பெருமக்கள், உன்னுடைய ஆசிரியர்கள். ஒருபோதும் ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவன் மோசமா போனோம், தோத்து போனோம், அவன் ஜெயிக்க கூடாதுன்னு உலகத்துல இதுவரைக்கும் நினைத்ததாக வரலாறே கிடையாது. எந்த வரலாறும் கிடையாது. தன்னுடைய பிள்ளை ஏன் பிள்ளடா ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் நம்மானே வள்ளுவன். அந்த எண்ணம் தான் உங்களுடைய ஆசிரியர்களுக்கு இருக்கும், உங்களுடைய அம்மாவுக்கு இருக்கும், உன்னுடைய அப்பாவுக்கு இருக்கும். அந்த நேர்மை, அந்த தன்மையை, அந்த பாராட்டுதலை, அவர்களுடைய ஆசீர்வாதத்தை முதல்ல நீ வாங்கிக்கிடணும். எங்க வேணாலும் ஜெயிக்கிறதுக்கு போ, எங்க வேணாலும் போட்டிக்கு போ, இந்த ரெண்டு பேருடைய ஆசீர்வாதத்தை, ரெண்டு பேருடைய சந்தோஷத்தை நீ சம்பாதித்தால் உன்னுடைய வாழ்க்கையில நீ ஜெயிக்க முடியும். ஏன் சொல்றேன்னா, நீ எப்ப ஜெயிக்கணும் என்ன பண்ணணுங்கிறது உங்க அம்மாக்கு நல்லா தெரியும், பார்த்துக்கோ, உங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும். இங்க நாங்க இந்த குத்து விளக்கு ஏத்தணும் பாத்தியா? குத்து விளக்கு ஏத்துறதுக்கு ஒரு பிள்ளை ஒரு விளக்கு கொண்டு வந்தா, அதை ஏத்துறதுக்கு இன்னொரு விளக்கு வேணும். ஒரு விளக்கை ஏத்துறதுக்கு இன்னொரு விளக்கு வேணும். அந்த பிள்ளை விளக்கை கொண்டு தந்தோடனே ஃபாதர் ஒரு வேலை செஞ்சாரு. ஃபாதருக்கே ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த பிள்ளை அந்த விளக்கை கொண்டு வர்றா, அந்த தட்டை வாங்கினார். வாங்கி ஒரு வேலை பண்ணார். என்ன வேலைங்கிறத நான் இந்த நிகழ்வை சொல்லி முடியும் போது உங்களுக்கு புரியும், இல்ல அந்த பிள்ளைக்கு புரியும் என்ன பண்ணினார் ஃபாதர் அப்படின்னு. ஒரு பையன் 16-17 வயசு, அவங்க அம்மாட்ட வர்றான். எம்மோ, என்னடா எம்மா, எனக்கு இந்த உங்களை மாதிரி உள்ள அந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கலம்மா. அப்போ நான் துறவியா போறேம்மா. துறவியா போறியா? ஆமா. கல்யாணம் பண்ணலையா? பண்ணல. துறவியா போறியா? கட்டாயம் போறியா? ஆமா. சரி பார்க்கலாம், எனக்கு காய்கறி நறுக்கணும், கத்தி எடுத்துட்டு வான்னாங்க. அவன் அடுக்கலையில போறான், சமையல் அறைக்கு போறான், கத்தி எடுத்துட்டு வர்றான், அம்மா கையில கொடுக்குறான். அம்மா வாங்கி காய்கறியை நறுக்கிறா. நறுக்கிக்கிட்டு சொன்னா, துறவியா போலாம், பொறுத்துக்கோ, ஒரு வருஷம் தாண்டி வந்து என்ன பாரு, அப்ப நான் சொல்றேன் அப்படின்னு. ஒரு வருஷம் அவன் எண்ணிக்கிட்டே இருக்கான். ஒரு வருஷம் தாண்டுது, திரும்ப அம்மாட்ட வரான். அம்மா நான் துறவியா போகணும்னு சொன்னேன்ல, நம்ம சாமியார் அப்படித்தான் சொல்லியிருப்பார் இல்லையா? ஏம்மா நான் சாமியாரா போறேம்மா. சும்மா இருடா, உன்னை நினைச்சு 1000 கனவு கண்டிருக்கிறேன், உன் மாமா பொண்ணு வேற தயாரா இருக்கா, நீ சும்மா இருந்தார். ஆனா சாமியார் என்ன பண்ணியிருப்பாரு? இல்ல இல்ல நான் போவேன் பாரு. அதே போலதான் இந்த இளைஞன் சொல்றான், நான் போவேன், அது என்னுடைய லட்சியம், நான் துறவியா போறேன்னா. அம்மா சொல்றா, டேய் அடுக்கடையில கத்தி இருக்கு, ஆப்பிள் இருக்கு, எடுத்துட்டு வான்னா. உனக்கு முதல்ல ஆப்பிள் வெட்டி தாரேன், அதை சாப்பிடுன்னா. அவன் சமையல் அறைக்கு போறான், ஆப்பிளை எடுத்துட்டு வர்றான், கத்தியை எடுத்துட்டு வர்றான். அம்மா கையில ரெண்டையுமே கொடுக்குறான். அம்மா வெட்டி ஆப்பிள் அவனுக்கு கொடுக்குறான். கொடுத்துக்கிட்டு சொல்றான், ஒன்றும் பரவாயில்ல போலாண்டா, உனக்கு அது லட்சியம்னா அதை நிறைவேற்றல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா அதுக்கான நேரம் வரல, பொறுத்துக்கோன்னு. இன்னும் ஒரு ஆண்டு கழியுது, திரும்ப வர்றான். ஏம்மா நான் துறவியா போறேன்னு சொன்னேன்ல, என்ன விடு, ஏண்டா என்னை போட்டு தொந்தரவு பண்ற, எனக்கு வேலை இருக்குல்ல, சமைக்கணும் இல்ல, சமையல் அறையில இருந்து நீ காய்கறியும் கத்தியும் எடுத்துட்டு வா. அவன் போறான், காய்கறி எடுக்கிறான், கத்தியை எடுக்கிறான், அம்மாட்ட கொண்டு கொடுக்குறான். அம்மா சொல்றா, காய்கறியை வெட்டிக்கிட்டே சொல்றா, மகனே நரேந்திரா, நீ துறவியாக செல்வதற்கு இன்றைக்கே புறப்படு, அதற்கான நேரம் வந்து விட்டதுன்னா. அம்மாவை பார்த்து கேட்டான், எம்மா 3 வருஷமா கேட்கிறேன், இன்னைக்கு திடீர்னு உனக்கு ஞான உதயம் வந்து இப்பவே போங்கிறியே, என்ன அதிசயம் நிகழ்ந்தது அம்மான்னா? அந்த அம்மா சொன்னா, மகனே முதல் தடவை துறவியா போகணும்னு சொன்னப்போ நீ என்ன எடுத்துட்டு வர சொன்னேன்? வாண்ட கத்தி எடுத்துட்டு வர சொன்னேன். நீ கத்தியை எடுத்துட்டு வந்து கத்தியினுடைய பிடியை உன் கையில வச்சிருந்த, கத்தியினுடைய முனைப்பாகத்தை என்கிட்ட தந்த. ரெண்டாவது தடவையும் நீ போறேன்னு சொன்னப்போ ஆப்பிள் வெட்டுறதுக்கு கத்தி எடுத்துட்டு வர சொன்னேன், நீ அப்பவும் கத்தியை எடுத்துட்டு வந்து பிடியை நீ வச்சுக்கிட்ட, முனையை என்ன பார்த்து தந்த. இன்னைக்கு தான் என் செல்ல மகனே நரேந்திரன் தத்தா, இன்னைக்கு தான் நீ என்ன பண்ணிருக்க, முனைப்பாகத்தை உன் கையில பிடிச்சிட்டு கத்தியினுடைய பிடியை எனக்கு நீ தந்திருக்கிற. ஒரு துறவி எப்படி வாழ வேண்டும் என்கிற அர்த்தமும் அதனுடைய அனுபவமும் உனக்கு இன்றைக்குத்தான் வந்திருக்கிறது. இந்த உலகத்தில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு தீமைகள் வந்தாலும், எவ்வளவு பேர் எதிர்த்தாலும், அந்த காயத்தை நான் வாங்கி கொண்டு இந்த சமூகத்தை, இந்த உலகத்தை காப்பேன் என்கிற லட்சியம் ஒரு துறவிக்கு இருக்க வேண்டும். இன்றைக்கு உனக்கு அது வந்திருக்கிறது. பிடிய என் கையில தந்த பாத்தியா, என்ன பாதுகாத்து துன்பத்தை நீ ஏற்றுக்கொள்ள தயாரான இந்த நிமிடம் நீ யாராக மாறிவிட்டாய்? துறவியாக மாறிவிட்டாய். போ நரேந்திர அண்ணா. அவர்தான் நமக்கு சுவாமி விவேகானந்தராக கிடைத்தார். என் அன்பிற்குரியவர்களே, நான் ஏன் இந்த நிகழ்வை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய அம்மாவுக்கு நம்முடைய அப்பாவுக்குத்தான் நாம் யாராக வேண்டும் என்பதும் நாம் எப்போது எங்கே செல்ல வேண்டும் என்பதும் சரியாக தெரியும். அதுபோல தெரிஞ்சவங்க தான் உனக்கு முன்னால் இருக்கிற ஆசிரியர்கள். இன்னைக்கு ஆசிரியர்களை இளைஞர்களுக்கு ஒரு சில நேரங்கள்ல வேடிக்கை பொருளாலாம் அவங்க பேசுறதை நான் கேட்கிறேன். எனக்கு வேதனையா இருக்கும் சில நேரம். ஏன் மாணவர்களுடைய மனநிலையில இப்படி ஒரு பிரச்சனை? சினிமாக்கள் அப்படி காமிச்சு கொடுத்துட்டா அதனால தான் ஆசிரியர்கள் மீதான மதிப்பு குறைதா? எனக்கு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஓமன் நாட்டினுடைய அரசன் மஸ்கட் அதனுடைய தலைநகரம். அங்க வந்து உலக தலைவர்களுடைய மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு எல்லா நாட்டு தலைவர்களும் போயிருக்காங்க. ஆப்பிரிக்கா எல்லா நாட்டிலும், இங்கிலாந்து, அமெரிக்கா, எல்லா அதிபர்களும் போறாங்க. இந்தியாவிலிருந்து இந்தியாவினுடைய ஜனாதிபதி போறார். இந்தியாவினுடைய ஜனாதிபதி அப்ப இருந்தது யாருன்னா சங்கர் தயாள் சர்மா. அவரை நீங்க ஒரு வீடியோ எடுத்து போட்டு பாருங்க, யூடியூப்ல இருக்கும். ஒரு பக்கமா சாஞ்சி நடப்பாரு, ரொம்ப குண்டா இருப்பாரு. முட்டு ஆபரேஷன் பண்ணி முட்டு மடக்க முடியாம இப்படி இப்படி நடப்பாரு. அவரு ஏர்போர்ட்ல இருந்து இறங்குறாரு. அந்த ஏர்போர்ட்ல விமான படிக்கட்டுல மேல ஏறி அந்த நாட்டினுடைய மன்னன் அப்படியே கையில பிடிச்சு கூட்டிட்டு வர்றான். இங்க வர்றாரு, உள்ளால அந்த அரங்குல வந்த உடனே சாஷ்டாங்கமா அவர் காலில் விழுந்து வணங்கி எழும்புறான். பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, உலகத்துக்கே தலைவன் அமெரிக்கா, அவன் காலில் நீ விழல, அவனை நீ கையை பிடிச்சி ஏர்போர்ட்ல போய் கூட்டிட்டு வரல, உலகத்துல எந்த நாட்டுக்காரரையும் நீ கூட்டிட்டு வரல, எந்த அதிபரையும் கூட்டிட்டு வரல, ஏன் இந்தியாவினுடைய அதிபரை, இந்தியாவினுடைய ஜனாதிபதியை ஏர்போர்ட்ல போய் கூட்டிட்டு வந்த, அவர் காலில் விழுந்த, இந்தியான்னா பெரிய கொம்பா அப்படின்னா. அப்பதான் ஓமன் மன்னர் சொல்றாரு, அவர் இந்தியாவினுடைய ஜனாதிபதி என்பதற்காக நான் போகல ஏர்போர்ட்டுக்கு, அவர் இந்தியாவினுடைய ஜனாதிபதி என்பதற்காக அவர் காலில் நான் விழல. நான் இந்தியாவில் பூனாவில் இருக்கிற பல்கலைக்கழகத்திலே பொருளாதாரம் படித்தவன். அங்கு எனக்கு பொருளாதார பேராசிரியராக இருந்தவர் இந்த சங்கர் தயாள் சர்மா. என் ஆசிரியரின் காலில் விழுவது ஜனாதிபதியின் காலில் விழுவதை விட உயர்வானது. ஜனாதிபதியை விட இங்க ஆசிரியர் தான் உயர்ந்தவர் சொன்னார். இந்த ஆசிரியர்களை போற்றுகிற, அவர்கள் சொல்லுகிறதை கேட்கிற ஒரு மனத்தெளிவு உங்களுக்கு உருவாகும். அப்படி உருவானால்தான் நாம் வந்து களம் காணுகிற இந்த போட்டிகளில் நாம் வெற்றி அடைய முடியும். உங்களுக்குள்ளால நீங்க தேடணும்.
உங்களுக்குள்ளாலே தேடுங்கள். உங்களுக்குள்ளால ஒரு புதையல் கிடக்கு. அந்த புதையல் எதுவாக இருக்கும்? இங்க பேசின தலைமை அருட்சகோதரி சொன்னாங்க, அது ஒரு ஓவியமாக இருக்கலாம், அது ஒரு பாடலாக இருக்கலாம், இசையாக இருக்கலாம், பேச்சாக இருக்கலாம், எழுத்தாக இருக்கலாம், சிற்பமாக இருக்கலாம். ஏதோ ஒரு புதையல் உனக்குள்ளால் கிடக்கிறது. அதை தோண்டி எடுத்து வெளியே கொண்டு வருகிற ஆற்றலை நீ பெற வேண்டும். இயல்பிலேயே இளைய சமுதாயம் மிகப்பெரிய படைப்பாற்றல் கொண்டது. இன்னைக்கெல்லாம் இருக்கிற இளைஞர்கள்ட்ட இருக்கிற படைப்பாற்றல் வேற யார்கிட்டையும் கிடையாது, உங்க ஆசிரியர்கள்ட்ட கூட கிடையாது. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த உலகம் இப்போது உங்களுக்கு எல்லா வாசல்களையும் திறந்து வைத்திருக்கிறது. உலகத்தினுடைய அறிவெல்லாம் உன்னுடைய காதுகளிலும் கண்களுக்கு முன்னாலும் கொட்டி கிடக்கிறது. எனவே படைப்பாற்றல் உனக்குள்ளால் அதுவாக ஸ்பான்டேனியஸ் ஆமாங்க, அதுவாகவே வரும். கவிதை என்பதை சொல்லுவாங்களே, கவிதை என்பது கறப்பதல்ல, தானே சுரப்பது. கவிதை நினைத்தால் வருவதல்ல, கவிதை இதயம் கனத்தால் வருவதுதான் கவிதைமா. இதயம் கனக்கணும், அப்பதான் கவிதை வரும். அப்போ இந்த ஆற்றல் எல்லாம் இன்றைக்கு உனக்குள்ளால் கொட்டி கிடக்கிறது. அதை நீ எப்படி கண்டடைகிறாய், அதான் விஷயம். இன்னைக்கு படைப்பாற்றல் தானாக இன்னைக்குள்ள இளைய தலைமுறையிடம் வந்து கொதிக்கிறது. அது கவிதையாக இருக்கலாம், ஓவியமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். என் அன்பு குழந்தைகளே, உங்களால் முடியும் என்று நீங்கள் நம்புங்கள். அது எந்த போட்டியாக இருந்தாலும் சரி, உனக்குள்ளால் கிடைக்கிற அந்த புதையலை உன் கையிலே எடுத்துக்கொண்டு, அது பேச்சா, எழுத்தா, இல்லை ஓவியமா, சிற்பமா, இசையா, ஏதோ ஒன்று உனக்கல்லால் இருக்கிறது, அதை கண்டடை, அதையே வளர்த்து நீ சிகரம் தொடுவாய், சாதிப்பாய். ஒரு இளையராஜாவை போல், ஒரு அன்னை தெரசாவை போல் ஆன்மீக பணியாக இருந்தால் ஏது துறையிலும் நீ இந்த உலகம் வியக்கிற ஒரு ஷைனிங் ஸ்டாரா. எய்ம் அத எப்படி எய்ம் பண்ணணும்? ஒரு செனித்தை போய் டச் பண்ற ஒரு சாதனையாளராக உன்னை நீ உருவாக்குவதற்கு விடாமுயற்சி, பயிற்சி வேணும். பயிற்சி இல்லைன்னா எந்த இடத்துலையும் நீ ஜெயிக்க முடியாது. ஒருத்தன் சொன்னா, அமெரிக்காவில இருந்து வாங்கிட்டு வந்தேன் குதிரை, அமெரிக்கா புல்லு கொடுத்தேன், தென்னாப்பிரிக்கா புல்லு இது கொடுத்தேன், இன்னொன்னு கொடுத்தேன், அதுக்கு சாப்பிடறதுக்கு உணவு, இந்தியால இருந்து கோதுமை கொடுத்தேன், என் குதிரை ஜெயிக்கலன்னா. அவன் கேட்டான், நீ கொள்ளு கொடுத்த, எள்ளு கொடுத்த, புல்லு கொடுத்த, கோதுமை கொடுத்த, உன் குதிரைக்கு பயிற்சி கொடுத்தியான்னு கேட்டான். பயிற்சி மிக முக்கியம். அந்த பயிற்சியும் முயற்சியும் உங்களை வெற்றியாளர்களாக மாற்றட்டும். நன்றி, வணக்கம்.